வணக்கம், நான் உங்க anbutamil. இந்த வீடியோல thanjaiperiyakovil, Thanjai Peruvudaiyar கோயில், அந்த கோயில் ஒரு சாபக்கேடான கோயில்னு சொல்றாங்க. அது எந்த அளவுக்கு உண்மை? ஏன்னா மக்களுக்கு மத்தியில் ஒரு நெகட்டிவ் ஷேடா பார்க்க ஆரம்பிச்சிட்டாங்க. அப்படிப்பட்ட அந்த கோயில் வந்து எப்படி அந்த நெகட்டிவ் ஷேடா பார்க்க ஆரம்பிச்சா அப்படி என்ன நடந்ததுங்கிறது நமக்கு எல்லாருக்கும் தெரியணும்ல, தெரிஞ்சுக்குவோம் என்ன நடந்திருக்கு. இது நீங்க உண்மைன்னு நம்புறீங்களா பொய் நம்புறீங்களா எல்லாமே நீங்க சொல்லுங்க. ஃபர்ஸ்ட் அதுக்கு முன்னாடி நம்ம தஞ்சை பெரிய கோயில்னா என்ன அது எல்லாமே பார்க்கலாம். ஏன்னா தஞ்சை பெரிய கோயில் தான் வந்து பார்த்தீங்கன்னா தமிழர்களுக்கு அடையாளமாகவும் தமிழ்நாட்டில் தமிழ்நாட்டை சேர்ந்த ஒரு மன்னன் ஆஹ் மொத்த இப்ப இந்தியாவிலே வந்து பாத்தீங்கன்னா பெருசா வந்து ஆக்ரால இருக்கிற அந்த தாஜ்மஹால் சொல்லுவாங்க பாத்தீங்கன்னா, அதுவே வந்து பாத்தீங்கன்னா இருபது வருஷமா கட்டிட்டு இருந்தாங்க. அதுக்கு முன்னாடி எந்த வித தொழில்நுட்பமும் இல்லாம வெறும் மேன் பவரை மட்டும் வச்சுக்கிட்டு இவ்வளவு பெரிய கோயிலை கட்டியிருக்காருன்னா rajarajacholan எப்படி இருந்திருப்பாங்க யோசிச்சுப்பா. அது மட்டும் இல்லாம அந்த கோயிலுக்கு யார் யாரெல்லாம் வேலை செஞ்சாங்க, அந்த கோயிலுக்கு யார் யாரெல்லாம் காசு கொடுத்தாங்க, அந்த கோயில் சின்னதா செதுக்கப்பட்ட சிப்பில இருந்து எல்லாரோட பேரும் அந்த கோயில செதுக்கப்பட்டிருக்குன்னா அந்த கோயிலுக்கு எவ்வளவு பெரிய மரியாதை. ஏன்னா நிறைய ஒரு சின்னதா ஒரு சின்ன பையன் வேலை செஞ்சாலும் அந்த பையனோட பேரு கூட அந்த கல்வெட்டுல வரணும். அவ்வளவு பெரிய ராஜாக்கு எவ்வளவு பெரிய மனசு. அப்படி பார்க்கப்பட வேண்டிய அந்த கோயிலை சாபக்கேடான கோயில்னு சொல்றாங்க. இது மட்டும் இல்லாம அந்த டைம்ல அந்த கோயில் மு- முழுசாவே வந்து பாத்தீங்கன்னா ஒரு லட்சத்தி முப்பதாயிரம் டன் கிரானைட் கற்களை யூஸ் பண்ணியிருக்காங்க. அந்த ஒரு லட்சத்தி முப்பதாயிரம் டன் கிரானைட் கற்களை யூஸ் பண்ணியிருக்காங்க. அதுல எண்பது டன் கிரானைட் கற்களை வந்து பாத்தீங்கன்னா அந்த கோயிலோட உச்சியில இருக்கு. அப்படி அந்த எண்பது டன் கிரானைட் கற்களை அந்த கோயிலோட உச்சியில எப்படி கொண்டு போயிருப்பாங்க? இப்போ வரைக்கும் அது புதிர் தான். இப்போ வரைக்கும் சயின்ஸ் எதை ப்ரூவ் பண்ண முடியல. அந்த காலத்துல தமிழர்கள் எப்படி வாழ்ந்திருப்பாங்க, எந்த விதமான தொழில்நுட்பமும் இல்லாம இந்த கோயில் எப்படி கட்டப்பட்டதுங்கிறதுக்கு ஒரு விடை இப்போ வரைக்கும் தெரியல. ஏன்னா அது கோயிலை சுத்தி வந்து பாத்தீங்கன்னா கிரானைட் கற்கள் இருந்ததற்கு அடையாளமே இல்லை. கிரானைட் கற்கள் இல்லாத பட்சத்துல அவன் எந்த மலையை உடைச்சிட்டு வந்து இந்த கோயில் போல இருக்க இந்த மலையை எப்படி கட்டினானே தெரியல. ஏன்னா எவ்வளவு பெரிய மலை இருக்கிறதுல பெரிய கோயில் அதுதான். அந்த கோயில் எப்படி கட்டியிருப்பான், எங்க இருந்த கிரானைட் கல்லை உடைச்சி எடுத்துட்டு வந்தான், எந்த மலையை உடைச்சா அப்படிதான் நம்ம கே கேட்கணும். கிரானைட் கற்கள் கிடைக்காத பட்சத்தை எங்கிருந்து எடுத்துட்டு வந்து முப்பது கிலோமீட்டர் தாண்டி எடுத்துட்டு வந்து இப்படிப்பட்ட ஒரு கோயிலை கட்டியிருக்கானா, எங்கிருந்து எடுத்துட்டு வந்திருக்காங்க, இதுக்கு எல்லாமே விடை இப்போ வரைக்கும் தெரியல. இப்படி இருந்திருந்த இந்த கோயில் எப்படி சாபக்கேடான கோயிலா பார்க்கப்படுறதுன்னா, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நாலுல இந்த கோயிலுக்கு வந்து பாத்தீங்கன்னா எம்ஜி ராமச்சந்திரன் அவர்களும் இந்திரா காந்தி அம்மையாரும் வந்துட்டு போறாங்க. இந்த கோயிலுக்கு வந்துட்டு தான் போனாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நாலுல வந்துட்டு போன உடனே இந்திரா காந்தி அம்மையார் இறந்துட்டாங்க. கூட இருக்கிறவங்களே வந்து சுட்டுட்டாங்க. இதுவாகவும் அதுக்கப்புறமா வந்து பாத்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நாலு வந்துட்டு போனார் பாத்தீங்கன்னா எம்ஜி ராமச்சந்திரன். அவரும் வந்துட்டு போனதுக்கு அப்புறம் மூணு மாசத்துலேயே உடம்பு சரியில்லைன்னு சொல்லிட்டு ஹாஸ்பிட்டல் சேர்த்துட்டாங்க. மூணு மாசத்துல சேர்த்ததுக்கு அப்புறமா என்ன ஆச்சுன்னு வந்து பாத்தீங்கன்னா அப்புறமா வந்து ரொம்ப சீரியஸ் கண்டிஷன் போயிட்டு அமெரிக்கால அப்போலோ சேர்த்ததுக்கு அப்புறமா அங்க இருந்தும் உயிர் வந்து காப்பாற்ற முடியாது மூணு வருஷத்துல இறந்துட்டாங்க. இதெல்லாம் வந்து மக்களுக்கு மத்தியில எப்படி பேச ஆரம்பிச்சிட்டாங்கன்னா, கோயிலுக்கு வந்துட்டு போனதுனால மட்டும்தான் வந்து பாத்தீங்கன்னா இவங்க இறந்துட்டாங்க, அந்த கோயில் ஒரு சாபக்கேடான கோயில் அப்படின்னு சொல்லிட்டு மக்களுக்கு மத்தியில அதிகமா பேச ஆரம்பிச்சிட்டாங்க. இதுக்கப்புறமா என்ன ஆகுதுன்னு வந்து பாத்தீங்கன்னா ஆயிரத்தி பத்தாம் ஆண்டு தஞ்சை பெரிய கோயிலை கட்டி முடிச்சிருப்பாங்க. ரெண்டாயிரத்தி பத்து வருது. ஆயிரம் வருஷங்கள் தாண்டியும் இந்த தஞ்சை பெரிய கோயில் நிலைச்சு நிக்கிறது. எத்தனை பூகம்பத்தை பார்த்திருக்கோம், எத்தனை நிலநடுக்கத்தை பார்த்திருக்கோம், அத்தனைத்தையும் பார்த்துட்டு இந்த தஞ்சை பெரிய கோயில் அசராம அப்படியே நிக்குது. இந்த ஆயிரம் ஆண்டுகள் விழாவை வந்து கொண்டாடுறதுக்காக கண்டிப்பா கொண்டாடியே ஆகணுங்கிறதுக்காக வந்து பாத்தீங்கன்னா கலைஞர் வந்து அந்த அந்த ஆட்சியில் இருந்து இருந்தாரு. ரெண்டாயிரத்தி பத்துல வந்து அவர் தான் ஆட்சியில் இருக்காரு. திராவிட முன்னேற்ற கழகம் தான் அந்த ஆட்சியில் இருந்திருக்கு. அவர் போய் அந்த விழாவை சிறப்பிக்கணும். அதுக்காக அவருக்கும் கொஞ்சம் பயம் இருந்திருக்கு. அதனால வந்து கோயில் நுழைவாசல் வராம அவருக்குன்னு ஒரு தனி ஒரு பாதை போடுறாங்க. அந்த பாதை மூலியமா வந்து பாத்தீங்கன்னா அவர் வந்து கோயிலோட பின்புறமா இருந்து தான் வந்திருக்காரு. கோயிலுக்குள்ள வந்துட்டு இவர் எப்போ போனாரோ அப்பத்துல இருந்து இவரால ஆட்சிக்கு வரவே முடியல. அவர் எப்போ வந்துட்டு போனாரோ அப்போது இருந்து அவரோட டில் டெத்து வரைக்குமே அவரால் ஆட்சியில திரும்பவும் உட்காரவே முடியல. டிஎம்கே திரும்ப தலை தூக்கவே முடியல. இப்படி இருந்தது. இப்படி இருக்கும்போது இன்னும் மக்களுக்கு மத்தியில அதிகமா பேச ஆரம்பிச்சிட்டாங்க. ஆமாண்டா டே, இந்த கோயில் வந்து சாபக்கேடான கோயில் தான், இங்க பாரு நம்மளோட டிஎம்கே ஆலே இந்த தன் இன்னும் வந்து ஆட்சிக்கு வர முடியல, நிறைய பேர் இறந்துட்டாங்க, இதெல்லாம் இன்னும் பார்த்து உலக மக்கள் எல்லாருமே பேச ஆரம்பிச்சிட்டாங்க இந்த கோயில் ஒரு சாபக்கேடான கோயில். ஏன்னா இது நம்மளோட கோயிலா நம்ம நம்மளே ஒரு நெகட்டிவ் ஷேடு கொடுத்து வச்சோம்னா இந்த கோயிலுக்கு யார் வருவா? கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. நம் நம் நம்புறதை பொறுத்து தான் இருக்கு. ஓகே, இந்த கோயில் பாசிட்டிவ் நம்ம நம்புறதை பொறுத்து தான் இருக்கு. ஒரு சின்ன ஒரு இன்சிடென்ட்ஸ் நடக்குது, அந்த இன்சிடென்ட்ஸும் நம்ம கோயிலே வந்து நம்ம சேர்க்கறது மூலயமா வந்து பார்த்தீங்கன்னா நெகட்டிவ் ஷேடாக இருந்து மக்களுங்க அதிகமாக வர மாட்டேங்கிறாங்க. இது மாதிரி இருந்தால் உலகளோட உலகத்தோட அதிசயத்துல எப்படி வந்து சேரும்? கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. நம்மளால மேக் பண்ணிக்கிறது தான். எந்த விஷயமா இருந்தாலும் ஓகே, இன்சிடென்ட் நடந்திருக்கா, அது ஒரு வேற ஒரு காரணமா இருக்கலாம். இப்போ வந்து இவரால் வர முடியலையா, அதுக்கும் வேற ஒரு காரணமா இருக்கலாம். இதை விட்டு நம்ம அதே நெகட்டிவ் ஷேடும் பண்ணிட்டு இருக்க முடியாதுல்ல. ஏன்னா இதுக்கும் பிளாஷ்பேக்கா என்ன சொல்றாங்க, கோயில் இனிஷியல் எங்கேருந்து ஸ்டார்ட் ஆயிடுச்சு, இதுக்கு ஏதாவது சாபக்கேடு இருக்கா இல்லையா அப்படிங்கிறதான் பாக்குறத பார்க்கலாம். ஒண்ணுன்னா ஃபர்ஸ்ட் வந்து பாத்தீங்கன்னா இந்த கோயிலை கட்டுறதுக்கு முன்னாடி rajarajacholan வந்து தன்னோட குருவான கருவூரார் சித்தர்கிட்ட போயிட்டு இது மாதிரி வந்து என்னோட நம்ம இப்ப செல்வம் செல்வம் மிக்காம வாழ்ந்திருக்கோம், ஒரு வீரத்திற்கு அடையாளமா வாழ்ந்துட்டு இருக்கோம், நம்மளோட இந்த அடையாளம் மறந்துடக்கூடாது, வரப்போற காலகட்டத்தை ஜென்ரேஷன்ஸ்லாம் பேசணும், வர அடுத்த ஜென்ரேஷன் வர பீப்புள்ஸ் எல்லாமே இப்படி ஒரு தமிழ்நாட்டுல சோழ வம்சங்கிற வாழ்ந்துட்டு இருந்த ஒருத்தர் rajarajacholan ஒருத்தர், தமிழ்நாட் தமிழ்நாட்டுல தமிழ் பற்றுள்ள ஒருத்தன் இவ்வளவு பெரிய கோயிலை கட்டியிருக்கான். அப்புறமா வந்து பாத்தீங்கன்னா சிவனுக்கு ஒரு இந்து இதுக்கு வந்து பாத்தீங்கன்னா அடையாளமா அவ்வளவு பெரிய சிவன் கோயில் கட்டியிருக்காரு அப்படிங்க பேசணும். நம்ம எப்படி எப்படிலாம் வாழ்ந்திருக்கோம்னு சொல்லிட்டு அந்த டைம்ல வந்து இப்படிலாம் வாழ்ந்துட்டு இருக்கோம்னு சொல்லிட்டு செல்வம் செல்வம் மிக்கமா இருந்திருக்கோம்னு சொல்லிட்டு இந்த டைம்ஸ்ல இருக்கிற பீப்புள்ஸ்லாம் தெரியணும்னு சொல்லிட்டு எல்லாத்தையும் அந்த கோயில்ல வந்து பாத்தீங்கன்னா செதுக்கிட்டு போயிருப்பார் rajarajacholan. இப்ப இப்படி கட்டின அந்த கோயிலை வந்து பாத்தீங்கன்னா ஆஹ் யாருன்னா குரு கிட்ட கேட்கிறாரு பாத்திருக்கீங்களா? அந்த குரு கிட்ட வந்து கருவூரார் சித்தர் கிட்ட வந்து பாத்தீங்கன்னா இந்த மாதிரி கட்டணும் அப்படின்னு சொல்லிட்டு கேட்டுறாரு. இவர் தான் வந்து பிளான் போட்டே தராரு, இது மாதிரி கட்டலாம் அப்படின்னு சொல்லிட்டு. என்னதான் இருந்தாலும் rajarajacholan அதிகாரத்துல இருக்கிறவர் ஒரு அரசன், இவர் அவர் கூட இருக்கிற குரு ஒரு புலவர் மாதிரின்னு வச்சுக்கோங்க. இவர்கிட்ட கேட்கும்போது ஓகே இப்படி இப்படிலாம் கட்டலாம், ஒரு அரசன் ஒரு புலவர்கிட்ட கேட்கிறாரு, ஓகே நம்ம கட்டலாம், இது மாதிரி ஆட்சிலாம் இருக்கட்டும், இது மாதிரி நுழைவாசலாம் வைக்கலாம் அப்படின்னு சொன்னா ரெண்டு பேருக்கும் எதிர்ப்புறமா ஒரு சண்டை வருது. என்னன்னு வந்து பாத்தீங்கன்னா ஆக்சுவலாக அந்த பிளான் போடும்போது கோயில் கட்டும் போதே வந்து பார்த்தீங்கன்னா நுழைவாசல் இப்படி இருக்கணும், இல்லை இதுக்குள்ளே இருக்கக்கூடாது, வெளியே வரணும், அவங்க அவங்களோட ஒரு நான் சொல்றதா இங்கே நடக்கணும், நான் சொல்றதா நடக்கணும்னு சொல்லிட்டு ரெண்டு பேருக்குள்ள ஒரு ஈகோ கிளாஷ் ஆயிருக்கு. இருந்திருந்தாலும் கோயிலை கட்ட ஆரம்பிச்சிட்டாங்க. கோயிலை கட்ட ஆரம்பிச்சதுக்கு அப்புறம் நிறுத்த முடியாது, கட்டி ஆகணும். கோயிலை கட்டி முடிச்சிட்டாங்க. கோயிலை கட்டி முடிச்சதுக்கு அப்புறமா இருக்கிறதுல பெரிய கோயில் அதுதான். அதுக்கு கும்பாபிஷேகம் உலக அளவுல பேசுற மாதிரி நடத்தணுங்கிறதுக்காக அந்த கோயிலை உச்சரிக்கிற மந்திரம் வந்து பாத்தீங்கன்னா எனக்கு தமிழ தான் வேணும் அப்படின்னு சொல்றவர் ராஜராஜ சோழன். இல்ல தெய்வத்தின் மொழி திருமொழி, ஆஹ் நிறைய மகாபாரதமா இருக்கட்டும், அப்புறமா வந்து பாத்தீங்கன்னா ராமாயணமா இருக்கட்டும், எல்லாமே வந்து இனிஷியலா எழுதப்பட்ட ஒரு மொழி வந்து பாத்தீங்கன்னா சமஸ்கிருதம். அந்த சமஸ்கிருதத்துலதான் மந்திரம் இந்த கோயிலை ஒலிக்கப்படணும்னு சொல்லிட்டு ராஜராஜ சோழனோட குரு கருவூரார் சித்தர் சொல்றார். இதை கேட்டதுக்கு அப்புறமா ரெண்டு பேருக்குள்ள வந்து வந்து ரொம்ப மனசு கஷ்டம், என்ன பண்றது, இல்ல இவர் தமிழ்ல தான் வேணும்னு சொல்லிட்டு ராஜராஜ சோழன் புரியாதவன் நின்னுட்டார். அப்போ கருவூரார் சித்தர் ஒரு முடிவு சொல்றாரு, ஒரு சாபத்தை கொடுக்குறாரு. என்ன சாபம்னு வந்து பாத்தீங்கன்னா, நீ அதிகாரத்துல இருக்கிறதுனால தானே இந்த ஆட்டம் ஆடுற, அதனால வந்து பாத்தீங்கன்னா அதிகாரத்துல இருக்கிறவங்க யார் வேணாலும் இந்த கோயிலுக்கு வந்துட்டு போனாங்கன்னா அவங்களோட உயிர் போயிடும், இல்லைன்னா பதவி போயிடும் அப்படின்னு ஒரு சாபம் கொடுத்ததா இப்போ வரைக்கும் நம்பிட்டு இருக்காங்க. ஏன்னா இப்போ வரைக்கும் அந்த மக் இப்போ வரைக்கும் அந்த டைம் இந்த பீப்புளும் சரி இப்போ வரைக்கும் அதை நம்பிட்டு இருக்காங்க. இப் அதனாலதான் வந்து பாத்தீங்கன்னா ராஜராஜ சோழன் ஆயிரத்தி பத்தாம் ஆண்டு கட்டி முடிச்சதுக்கு அப்புறமா அவரு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஆயிரத்தி பதினாலுல வந்து பாத்தீங்கன்னா இறந்திருப்பாரு. ஆயிரத்தி பதினாலு இறந்ததுக்கு அப்புறமா இன்னும் மக்களுங்க மத்தியில வந்து பாத்தீங்கன்னா அதிகமா பேச ஆரம்பிச்சிட்டான். ஓகே ஆமா இவரு சாபம் விட்டதுனால இப்படி ஆயிடுச்சு. அதுக்கப்புறமா இந்த இன்சிடென்ட்ஸ் நடந்ததுக்கு அப்புறமா இன்னும் அதிகமா பேச ஆரம்பிச்சிட்டா. இதனாலே வந்து பாத்தீங்கன்னா அந்த கோயில் ஒரு நெகட்டிவ் ஷேடாவே இருந்துட்டே இருக்கு. இது மட்டும் இல்லாம இவர் எப்படி இறந்திருப்பாங்க இன்னொரு பக்கமும் சொல்றாங்க பாத்தீங்கன்னா, இலங்கை ஆண்டிட்டு இருந்தாங்களா மகிந்தன், அவன் வந்து இலங்கை இலங்கை அரசை ஆண்டிட்டு இருக்கிறவன். அங்கிருந்து ஒரு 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 பொண்ணை வந்து பாத்தீங்கன்னா ராஜராஜ சோழனுக்கு ஆஹ் உளவாளியா வந்து வச்சிட்டு இருந்திருக்காங்க. அது வந்து ராஜராஜ சோழன் ரொம்ப நம்பகத்தன்மையா, ஓகே நல்லா ஒரு ஒரு நம்பிக்கை தன்மையா இருந்த ஒரு பொண்ணு. அது மாதிரி வந்து அந்த பொண்ணு வந்து ராஜராஜ சோழன் கிட்ட ஒரு ஒரு நெருக்கத்துல இருந்திருக்காங்க. இப்படி இருக்கும்போது ஆனா தெரியாது இது வந்து வந்து பாத்தீங்கன்னா மகிந்தனோட சூழ்ச்சி, மகிந்தனோட சூழ்ச்சியால வந்து அந்த பொண்ணு வந்து இங்க வந்திருக்காங்க அப்படிங்கிற விஷயம் வந்து பாத்தீங்கன்னா ராஜராஜ சோழனுக்கு தெரியாது. ஒரு காலகட்டத்துக்கு அப்புறமா என்ன ஆகுதுன்னா அந்த ராஜராஜ சோழனை வந்து பாத்தீங்கன்னா ஒரு ஒரு பால்கனி மாதிரி இருக்கும்னு நினைக்கிறேன், அங்க இருந்து தள்ளி விட்டுட்டாங்க அந்த பொண்ணு. அதனால ராஜராஜ சோழன் இறந்துட்டான். ஒரு தமிழ் மன்னன் ஒரு பொண்ணால இறந்துட்டாங்கிற விஷயம் வந்து வரலாறு வந்துடக்கூடாது. ஒரு தமிழ் மன்னன் ஒரு பொண்ணால தள்ளப்பட்டு இறந்துட்டான் அப்படி. ஏன்னா இந்த மன்னன் வந்து பாத்தீங்கன்னா நிறைய நாட்டை ஆட்சி செஞ்சு நிறைய நாட்டை எத்தனை வீரர்களை கொன்னு குவிச்சு இவ்வளவு பேர் ராஜ்யத்தை வச்சிருக்காரு. இப்படிப்பட்ட ராஜராஜ சோழன் ஒரு பொண்ணால இறந்துட்டாங்க, ஒரு ஒரு பெண்ணால இறந்துட்டாங்கன்னு சொன்னா வரலாறு வந்து இது ஆகாதுங்கிறதுக்காகவே வந்து பாத்தீங்கன்னா அந்த டைம்ல இருந்த பீப்புள்ஸ்ல அவருக்கு வந்து நினைவிடம் கட்டல அப்படின்னு கூட சொல்றாங்க. ஏன்னா நினைவிடம் கட்டிட்டானா இவர் எப்படி இறந்துட்டாங்க ஒரு விஷயம் வருமே, அதனால கோயிலோட செப்பேடுகளில் கூட கோயில செதுக்கப்பட்டதுல கூட வந்து பாத்தீங்கன்னா அவர் எப்படி இறந்துட்டாங்கிற ஒரு விஷயம் வந்து பொறிக்கப்படலை. இப்படியெல்லாம் பேசிட்டு இருக்காங்க. என்னதான் இருந்தாலும் இப்போ வரைக்கும் அது ஒரு புதிர் தான், எப்படி இறந்தாங்கிறது இப்போ வரைக்கும் தெரியல.
இப்போ வரைக்கும் தெரியாம இருந்தாலும் அந்த டைம் பீப்புள்ஸ் அந்த டைம் கோயில் கட்டினாங்க பார்த்தீங்கன்னா, அந்த டைம் இந்த பீப்புள்ஸ் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா இன்னும் நம்ப ஆரம்பிச்சிட்டாங்க. அதனாலே வந்து பார்த்தீங்கன்னா இன்னொரு விஷயம் என்ன சொல்றாங்கன்னா, ராஜேந்திரன், ராஜராஜ சோழனோட பையன் ராஜேந்திரன் வந்து கங்கை வரைக்கும் சென்று அங்க இருக்க மன்னர்கள் எல்லாமே வீழ்ச்சி கங்கை நீர் கொண்டு வரான் பார்த்தீங்கன்னா, இதற்கு அடையாளமா வந்து கங்கை கொண்ட சோழபுரம் சொல்லிட்டு ஒரு கோயிலை வந்து கட்டுவான். அந்த கங்கை கொண்ட சோழபுரம் கோயில் எதுக்கு கட்டினார்னா, ஏன்னா தஞ்சை பெரிய கோயில் இருக்கு, எதுக்கு திரும்பி போய் கங்கை கொண்ட சோழபுரம் கோயில் கட்டியிருக்காருன்னா, இந்த மாதிரி இந்த கோயில் ஒரு சாபக்கேடா இருக்கு, அதனாலதான் வந்து பாத்தீங்கன்னா இங்க வந்து த ஒரு இது மாதிரி ஒரு கோயில் கட்டியிருக்காங்கன்னு சொல்றாங்க. அதுக்கப்புறமா வந்து பாத்தீங்கன்னா ஆஹ் இந்த கோயில் கட்டினது கூட வந்து பாத்தீங்கன்னா தஞ்சை பெரிய கோயிலுக்கு உசர ஹைட்டுக்கு விட கம்மியா தான் இருக்கும். இதுக்கு என்ன சொல்றாருன்னா ராஜேந்திரன், எனக்கு எப்படிப்பட்டதா, என்னதான் தந்தை பெருசா இருந்தா தன் தந்தையை விட மகன் வந்து நிறைய இடத்த ஆட்சி செய்யறது, நிறைய இடத்த கைப்பற்றுறது, திறன்லையும் வந்து பாத்தீங்கன்னா முயற்சியிலும் வீரத்திலையும் பெருசா இருந்தாலும் எப்பவுமே தந்தைக்கு ஒரு படி கீழே தான் அப்படிங்கிறத நிரூபிக்கிறதுக்காக அந்த பெரிய கோயிலை விட ஒரு படி கம்மியாவே, அந்த பெரிய கோயிலை விட ஒரு அடி ரெண்டு அடி கம்மியாவே வந்து பாத்தீங்கன்னா தன் இவரு கங்கை கொண்ட சோழபுரம் அந்த கோயில் வந்து கட்டப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்றாங்க. இதை நான் எந்த அளவுக்கு நம்புறது? இந்த கோயில் வந்து சாபக்கேடான கோயில் தானே, இல்லை சாபக்கேடு இல்லாத கோயிலா, இல்லைன்னா நம்ம வந்து இது நெகட்டிவ் ஷேட் பண்ணி வச்சிருக்கிறோமா? இது நீங்க என்ன நினைக்கிறீங்க எல்லாமே எனக்கு கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்க. முடிஞ்ச அளவுக்கு புது புது விஷயத்த புது புது தகவல்களை உங்ககிட்ட ஷேர் பண்ணிட்டே இருக்கோம். நம்ம நிறைய பேசிக்கிட்டே இருப்போம். Thanks, bye. Subscribe பண்ணாலும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பை.